நம சிவாயம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னர்களாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னர்களாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் வேரூர் உதகை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று உதகை ஒருநாள் பண்பு பயிற்சியாக சிவனருள் பயிற்சி நடைபெறுகின்றது வாய்ப்பானவர்கள் அதில் கலந்து குருவருளும் திருவருளும் சிவனருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் கவாய் எனக திரடைய போற்றி கையில மலையானே போற்றி போற்றி ஏனையும் தாங்குதல் எங்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலக்கு வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருகை வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் முதல்வர் ஏகாம்பரதேசீரின் மாத வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் வேண்டுகின்றோம்